தேங்காய்பால் உருளைக்கிழங்கு கறி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்கும். இது வந்து நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு வேக வச்சிடணும். முதல்லையே தோலோடு தான் இருக்கணும். பிறகு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து பட்டை, லவங்கம், சோம்பு இத்தனையும் போட்டு வதக்கணுங்க. பிறகு வெங்காயம் வதக்கணும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு தாங்க இருக்கணும். பூண்டு தட்டி போடணும். பிறகு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை இதில் சேர்த்தணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வதக்கின பிறகு உருளைக்கிழங்கு தோலோடு வேக வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து உடையாமல் இருக்கிறதுக்காகத்தான் தோலோடு நம்ம வேக வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே இதில் எடுத்து கலந்துக்கணும். கலந்துட்டு பிறகு நாம் உப்பு போட்டு கலந்து விடணும். கலந்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி பழம் பொடிசு பொடிசாக, அதாவது பொடிசாக இல்லை, ஓரளவு சைஸ் தெரிகிற மாதிரி கட் பண்ணி அதில் போடணுங்க. ஏன்னா அது வந்து கறியில் தெரியணும் அந்த தக்காளி பழம். நல்லா ந இதாகக்கூடாது, கூழாகக்கூடாது. அதனால தான் கடைசியில் போடுறது. பிறகு நமக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள், நமக்கு தேவையான அளவு காரம் போட்டு மெதுவாக வதக்கணும். பிறகு தேங்காய் அரைச்சி கெட்டியாக, தண்ணி நிறைய போடாமல் தேங்காயை அரைச்சி இதில் சேர்த்தி மெதுவாக கலந்து விடணுங்க. மெதுவாக கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கணும். அப்புறம் கொத்தமல்லி தழை தூவி விடணும். மஞ்சளும் கலந்துட்டு, நான் ஃபஸ்ட்டு மஞ்சள் கலக்கலை, இப்போ தான் கடைசியாக கலக்கிறேன். மஞ்சள் கலந்த பிறகு கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் தேங்காவோடவே அது செட் ஆகணும். கறி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இது எல்லா சாதத்துக்கும் நல்ல ஒரு கா.